தெரிந்திருக்கலாம் சொல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய வார்த்தை அதனுடைய உள்ளடக்கம் என்ன எந்த சந்தர்ப்பங்களில் அந்த வார்த்தை சொல்லப்பட வேண்டும் அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன அந்த வார்த்தையை ஒரு இறை விசுவாசி மொழிவதன் மூலமாக அடையக்கூடிய இம்மை மறுமையுடைய பயன்கள் என்ன என்பதை உள்ளடக்கியதாகத்தான் இன்றைய ஹுத்பா பேருரை அமையப்பட்டிருந்தது இதற்கு அறிஞர்கள் ஹவு கலா என்று சொல்வார்கள் இப்போ பிஸ்மில்லா ஹுக்கு பஸ்மலா என்று சொல்வதை போன்றே லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தைக்கே அறிஞர்கள் சொல்வார்கள் ஹவு கலா அல்லது ஹவு லகா என்று சொல்வார்கள் இது ஒரு மொழி சார்ந்த ஒரு தகவல் இந்த இடத்திலே இந்த வார்த்தையுடைய கட்டமைப்பை பார்க்கக்கூடிய நேரத்தில் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இதனுடைய பொருளை நாங்கள் சரியாக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய நேரத்தில் ல ஹௌல ஹவுல என்று சொன்னால் ஹவுல் என்று சொன்னால் ஒரு நிலைமையிலே இருந்து இன்னமும் இன்னும் ஒரு நிலையை நோக்கி மாறுவது ஒரு மனிதன் பலவீனத்திலே இருந்து சக்தியை நோக்கி பலத்தின் பக்கம் மாறுவது நோயிலே இருந்து ஆரோக்கியத்தை நோக்கி மாறுவது அச்சத்திலே பயத்திலே இருந்து அச்சம் தீர்ந்த நிலைக்கு ஒரு மனிதன் மாறுவது பாவத்திலே இருந்து நன்மையின் பக்கம் மாறுவதே செருக்கிலே இருந்து தொஹின் பக்கம் மாறுவதே பிதாவுலே இருந்து சுன்னாவின் பக்கம் மாறுவதே ஒரு மனிதன் மாற்றத்தை நோக்கி செல்வதற்குத்தான் அரபியிலே ஹவுல் என்று சொல்லுவார்கள் தஹவுல் ஒரு நிலையிலே இருந்து இன்னும் ஒரு நிலைக்கு மாறுவது அதே போன்று சொன்னால் நமக்கு தெரியும் கூவத் என்று சொல்லக்கூடிய வார்த்தை எங்களுடைய தாய்மொழியிலும் நாங்கள் இதை பயன்படுத்துகின்றோம் கூவத் என்று சொன்னால் சக்தி ஒரு மனிதன் ஒரு காரியத்தை செய்வதற்காக வேண்டி சக்தியை எடுத்துக்கொள்வதற்குத்தான் தான் என்று சொல்லப்படுகின்றது ஆகவே இந்த வார்த்தையின் மூலமாக ஒரு மூமின் என்ன செய்கின்றான் என்று சொன்னால் அவனுடைய பலவீனத்தை அவனுடைய இயலாமையை அல்லாஹுக்கு முன்னால் தெரியப்படுத்துகின்றான் பாவத்தை விட்டும் திரும்பி நன்மையின் பக்கம் நகருவதற்கோ நன்மையை செய்வதற்கோ எனக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை இறைவா இல்லாபில்லா உன்னுடைய அருளின் மூலமாக உன்னுடைய அனுகூலத்தின் மூலமாக உன்னுடைய உதவியின் மூலமாக உன்னுடைய பாதுகாப்பின் மூலமாகவே அன்றி எனக்கு எந்த விதமான சக்தியோ எந்த விதமான பலமோ எனக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய

அவனுடைய பாதுகாப்பு தேவைப்படுகின்றது அல்லாஹு தாலாவுடைய பாதுகாப்பு இன்றி ஒரு மனிதனுக்கு பாவத்திலே இருந்து விடுபட முடியாது அல்லாஹுக்கு வழிபடுவதற்கு இல்லாபி அத்தி அவனுடைய உதவி ஆகவே இறைவனுடைய உதவியையும் அவனுடைய பாதுகாப்பையும் ஒரு மனிதன் நாடி நிற்கின்றான் அவனுடைய இளாமையை வழிகாட்டுகின்றான் அவனுடைய பலவீனத்தை தெரியப்படுத்தக்கூடிய அழகிய பொருளை உள்ளடக்கிய ஒரு வார்த்தை தான் இந்த குவத்த இல்லா பில்லா என்று சொல்லக்கூடிய வார்த்தை இந்த வார்த்தையை பொறுத்தவரையில் இதனுடைய சிறப்பம்சங்கள் நிறைய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கின்றது அந்த ஹதீஸ்களை மிக சுருக்கமாக அங்கே ஹதீப் அவர்கள் சுட்டி காட்டி கொண்டு சென்றார்கள் அல்லாஹு தாலா குரானிலே நாங்கள் வளமையாக ஓதக்கூடிய واران دمو سورة الكهف لي الله تعالى سلقنا المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا المال والبنون زينة الحياة الدنيا ستكلم انقلوا ليا بلي كلم اندى اتبمان ولك والكيين كورشي بركل المال والبنون زينة الحياة الدنيا اند ولكتك اندى ولكتك كورشي يدي ويتي اندى சுத்து அதே போன்று எங்களுடைய கண்குளிர்ச்சிகளாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த இரண்டும் தான் உலகத்துடைய கவர்ச்சிப் பொருளாக இருக்கின்றது அதே இந்த உலகத்திலே ஒரு மனிதன் அடையக்கூடிய இன்னும் ஒரு பொருள் இருக்கின்றது நினைத்திருக்கக்கூடிய நல்லரன்கள் இருக்கின்றனவே அது ஹைருன் அதுபன் உம்முடைய இரட்சகனத்திலே உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை எடுத்து வரக்கூடியதாகவும் ஒகைரோன் அமலா அதே நேரத்தில் அதனுடைய நன்மையை எதிர்பார்க்கப்படக்கூடிய மிக சிறந்த அம்சமாகவும் இருக்கின்றதுன்னு நல்லா சொல்லுகின்றான் இந்த அல்பாக்கியா து சாலேஹாத் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு தப்சீரோடு உலமாக்கள் பொதுவாகவே விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதன் உலகத்திலே சம்பாதிக்கக்கூடிய நல்லறன்கள் அனைத்தையும் இந்த வார்த்தை உள்ளடக்கி இருக்கின்றது அவன் செய்யக்கூடிய வழிபாடுகள் தொழுகை நோன்பு ஜக்காத்து ஹஜ்ஜி ஜிஹாதே தடுப்பது பெற்றோர்களுக்கு பணிவுரை செய்வது ஏழைகளுக்கு உதவுவது அநாதைகளை பொறுப்பேற்பது போன்ற இன்னொருற்ற எத்தனையோ நன்மைகளை எல்லாம் இந்த பாக்கியாத் என்று சொல்லக்கூடிய வார்த்தை உள்ளடக்கி இருக்கின்றது என்று சொன்ன பொழுதிலும் சில அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள் அல் என்று சொன்னால் என்ற வார்த்தையும் அந்த திக்கர்களுக்குள்ளே அவையும் அடங்குகின்றது என்ற கருத்தை சொல்லி இருக்கின்றார்கள் ஆகவே அல்லாஹ் இந்த வசனத்தில் என்ன சொல்லுகின்றான் உலகத்திலே மனிதனுக்கு கவர்ச்சி பொருளாக இந்த சொத்துக்களையும் பிள்ளை குட்டிகளையும் அனைவர்களையும் கொடுத்திருக்கின்றான் அது இந்த உலகத்துடன் முடிவு பெற்று விடுகின்றது மாறாக இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னால் மறு உலக வாழ்க்கையிலே அவனுக்கு எஞ்சி இருக்கக்கூடிய நிலைத்திருக்கக்கூடிய நல்லரன்களாக அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே ஒரு மனிதன் திரட்டக்கூடிய நிலையான தர்மங்களை நிலையான அந்த சாலையான அமல்களை நல்லறன்களை

ஒன்று என்றே பல ஹதீஸ்களில் வந்திருக்கின்றது இந்த வார்த்தை பல ஹதீஸ்களில் வந்திருக்கின்றது ஒரு சில அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள் இல்லா பில்லாஹ் என்ற ஒரு வாயில் இருப்பதாகவும் திருமதியில் ஒரு ரிவாயத் வந்திருக்கின்றது அந்த ரிவாயத்துகளை பற்றி அறிஞர்கள் பல கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார்கள் எது எவ்வாறாக இருந்தாலும் அது வந்து கன்சூமிங் குனூசில் சென்ன சூனத்துடைய பொக்கிசங்கல்லை ஒன்று அதே நேரத்தில் அரசுக்கு கீழால் பாதுகாக்க பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொக்கிசம் என்று சொல்லியும் ஹதீஸ்கலை இடம்பெற்றிருக்கின்றது நபி சல்லாஹூ அலஹி வசலம் அவர்கள் இந்த வார்த்தைக்கு அவர்களுடைய பிரார்த்தனைகளிலே முதலிடம் இருக்கின்றார்கள் பல சந்தர்ப்பங்களில் பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரத்தில் இந்த வார்த்தைகளை கொண்டு அவர்களுடைய பிரார்த்தனையை முடித்திருக்கின்றார்கள் இரவுலே இரவு தொழுகைக்காகவே நபி அவர்கள் தயாராகி விட்டார்கள் என்று சொன்னால் நீண்ட நேரம் துவா செய்வார்கள் அந்த துவாவுடைய ஹவுல ஹவளவள கூவத்தை இல்லா பில்லாகன்று அந்த துவாவை முடிவு செய்வார்கள் அதே போன்று ஒரு மனிதன் இரவுலே தூங்க செல்லக்கூடிய நேரத்தில் இன்னும் பல வார்த்தைகளுடன் சேர்த்து ல ஹவுலவெலா கூத்தை இல்லாபில்லா என்ற வார்த்தையும் அவன் சொல்லிக்கொள்ள வேண்டும் இது சம்பந்தமாகவும் ஹதீஸ் வந்திருக்கின்றது இன்னும் ஒரு முக்கியமான சந்தர்ப்பம் தான் சோர்களே ல ஹவுலவெலா கூத்தை இல்லாபில்லா என்ற வார்த்தையை ஒரு மனிதன் சொல்லக்கூடிய நேரத்தில் அவனுடைய து ஆ அங்கீகரிக்கப்படுவதா ஹதீஷ்லே வந்திருக்கின்றது புகாரியிலே வரக்கூடிய சஹிஹான் ஒரு செய்தி அவர்கள் சொல்லுகின்றார்கள் மெத்த ஆர் ரமினல் நிலையில் ஒரு மனிதன் தூக்கம் அவனுக்கு சிரமமாக இருந்தால் அவனுடைய உலகத்துடைய வேலை காரணமாக அல்லது ஏதோ அவன் எதிர்நோக்கக்கூடிய ஒரு பிரச்சனையின் காரணமாக இன்றைக்கு நிறைய பேருக்கு இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கின்றது அதனால் இரவுலே தூக்கம் சரியாக போவதில்லை இரவுல கொஞ்சம் நேரம் தூங்குவாங்க நடுநிசையிலே எழுந்திருப்பாங்க இப்படியாக அந்த டிஸ்டர்பன்ஸ் தீய கனவுகளை கண்டு அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையின் காரணமாக மஞ்சாரமினையில் இரவுளை ஒரு மனிதன் அப்படியே கண் விழித்து விட்டான் என்று சொன்னால் அவன் என்ன வார்த்தையை சொல்ல வேண்டும் പിന്നു പ്രാവം മണ്ണിക്കപ്പെടും அவன் கேட்கக்கூடிய அந்த துபா அங்கீகரிக்கப்படும் அதையும் தாண்டி மீறி எழுந்திருந்து உரு செய்து தொழுது விட்டால் அவனுடைய தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படும் மார்க்கம் வழிகாட்டி இருக்கின்ற சொல்களே எதுக்கெல்லாம் நபியுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு முன்மாதிரி இருக்கின்றது தூக்கம் கலைந்து விட்டாலும் அங்கே நபியுடைய முன்மாதிரி எங்களை காத்திருக்கின்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் அவன் காலையிலே எழுந்ததிலே இருந்து உறக்கத்துக்கு செல்லும் வரை அவனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு கூட மார்க்கம் தீர்வு வழங்கி இருக்கின்றதுதான் இந்த இஸ்லாம் ஆகவே அந்த இடத்தில் கூட நவியவர்கள் வழிகாட்டுகின்றார்கள் பில்லா என்பது அந்த விகளுடன் சேர்ந்து அதுவும் இடம்பெற்றிருக்கின்றது அந்த திக்ரை மீண்டும் சொல்வதாக இருந்தால் என்ன சொல்ல வேண்டும் ல இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் வல் ஹம்து லில்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ் அந்த வார்த்தைகள் வந்து அதே முறையில் பிரயோகிக்க வேண்டும் நான் நாங்க பொதுவாக சுப்ஹானல்லாஹ் வல் ஹம்துலில்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் சொல்லுவோம் ஆனால் இந்த இடத்திலே வந்திருக்கின்றது வல் ஹம்துலில்லாஹ் அலமது இல்லா இல்லாஹு அக்பர் இந்த வார்த்தையை அந்த முறையாக சொல்லி அல்லாஹுடத்திலே பாவம் மன்னிப்பும் தேடி துவாவும் செய்தால் அவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டு அவனுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் அதை மீறி அவன் உணவு செய்து தொழுது விட்டான் என்று சொன்னால் தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படும் இவ்வளவு வலமிக்க ஒரு வார்த்தையாகத்தான் இந்தா பில்லா என்ற வார்த்தை இடம்பெற்றிருக்கின்றது அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை நீண்ட ஒரு துவா செய்தார்கள் அதனுடைய இறுதியிலே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற அந்த துவாவை முடித்ததாக த림ீதியிலே வந்திருக்கின்றது அதே போன்று அபூ ذر রাদিয়াল্লাহு تعالی <سؤال> அங்கவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் லா ஹவுல வலா இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையை நீ அதிகமாக சொல்லிக்கொள் ஃபின்னஹுன்னா மின் கன்ஸின் தஹ்தல் அர்ஷ் அரசுக்கு கீழால் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கன்ஸ் அந்த கருவூலங்களில் உள்ளது அந்த அரசுக்கு கீழால் பாதுகாக்கப்பட்ட பொக்கிஷங்களில் உள்ள வார்த்தை என்று சொல்லி நபி அவர்கள் சொன்னதாக முஸ்னது செய்தி பதிவாகி இருக்கின்றது கன்ஸ் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் பொக்கிசம் சகோதரர்களே அதை அடையக்கூடியவர்கள் இமல் கையம் ரஹமதுல்லாஹே அலகி அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்லுகின்றார்கள் கன்ஸ் என்று சொன்னாலே ஒரு மனிதனுடைய பொக்கிசம் அதை ஒரு மனிதன் பாதுகாத்து வைத்திருக்கின்றான் அவனுடைய கஷ்டகாலங்கள் வரக்கூடிய நேரத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய நேரத்தில்

நஹோல வலாகூஇல்லா பில்லாஹுவ அரசுக்கு கீழால் பாதுகாத்து வைப்பதாக அல்லாஹ் வழிகாட்டியிருக்கின்றான் ஆகவே அது யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கின்றதோ அவர்கள் தான் அந்த பொக்கிசங்களை அந்த வாக்கியங்களை அடைந்து கொள்வார்கள் என்ற கருத்தையும் சொல்லியிருக்கின்றார்கள் ரதி அல்லாஹூ தாலான்ஹோ அவர்கள் சொல்லுகின்றார்கள் நபி சல்லாஹு அலிஹி வலாம் அவர்களுடன் இது ஒரு நீண்ட ஹதீஸிலே வருகின்றது அவர்களுடன் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு யுத்தத்திலே இருந்து அல்லது ஒரு பயணத்திலே இருந்தே நாங்கள் திரும்பி வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மேடுகளில் ஏறக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அல்லாஹூப்பர் என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும் பள்ளங்களை நோக்கி நாங்கள் பயணிக்கக்கூடிய நேரத்தில் சுஹஹான் அல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும் இதை நாங்கள் ஹதீஸ்லே படித்திருக்கின்றோம் உயர பகுதிகளுக்கு நாங்கள் செல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹூ அக்பர் தொழுகையில் அப்படித்தானே அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி நிலைக்கு வர நேரத்தில் அல்லாஹ் சொல்றது கீழே போகக்கூடிய நேரத்தில் ஆகவே இந்த முறையில் தான் பயணத்திலே மேட்டு பகுதிகளை நோக்கி நாங்கள் பயணிக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அக்பர் என்றும் பள்ளங்களை நோக்கி நாங்கள் இறங்கக்கூடிய நேரத்தில்

அழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் அப்படியே என்னிடத்தில் வருகின்றார்கள் நான் என்ற வார்த்தையை சொல்லிக் கொண்டிருந்தேன் யார் சொல்றாங்க அபு முசா ஹதி அல்லாஹு அபு முசல் அஷாரி ஹதி அல்லாஹு சொல்லுகின்றார்கள் அப்பொழுது நபி அவர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள் அப்துல்லாஹிபு கைஸ் அபு முசா அவர்களுடைய புனைப்பேர் அவர்களுடைய சரியான பேர் அப்துல்லாஹிபுனு கைசே അപ്പോഴേ നബിയ சுவர்க்கத்துடைய பொக்கிசங்களிலே ஒரு வார்த்தையை உனக்கு சொல்லி தரட்டுமா ஆம் சொல்லி தாருங்கள் அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள் என்னுடைய உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அந்த வார்த்தையை எனக்கு நிச்சயமாக சொல்லித்தாரு அப்பொழுது அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்ற வார்த்தையை நீர் சொல்லிக் கொள்ளும் என்று அபு மூசாவுக்கு அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள் இந்த செய்தி புகாரி முஸ்லீம்லே பதிவாகி இருக்கின்றது இந்த ஹதீஸை எடுத்து வந்துவிட்டு அல்பாரியிலே அங்கே விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்லுகின்றார்கள் நபி சல்லாஹூ அலஹி வசலம் அவர்கள் தன்னுடைய உமத்துக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் மார்க்க விடயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அவர்கள் ஒரு நன்மையை செய்து கொண்டிருந்தால் இன்னும் அதை வலுவூட்டுவதற்காக இன்னும் அதிலே ஆர்வம் காட்டுவதற்காக அந்த நன்மையுடைய சிறப்பம்சங்களையும் சொல்லி அதை இன்னும் பலப்படுத்துவார்கள் இது முக்கியமான ஒரு அம்சம் அவர்களே எங்களே அநேக மாணவர்கள் சில அமல்களை நாங்கள் செய்கின்றோம் அன்றாடம் நாள் தோறும் செய்யக்கூடிய பல அமல்கள் தொழுகை உட்பட இன்னும் பல அமல்களை திக்கர்களை எல்லாம் சொல்லு செய்கின்றோம் இந்த திக்கர்கள் துவாக்கள் இவைகளுடைய சிறப்பம்சங்களை அறியாமல் நாங்கள் செய்வதும் அதனுடைய சிறப்பம்சங்களை தெரிந்து அதனுடைய பொருளை மீனிங்கை நாங்கள் உள்ளத்திலே நிறுத்தி உணர்வுபூர்வமாக பூர்வமாக கருத்துடன் அதை மொழியக்கூடிய நேரத்திலும் அந்த வித்தியாசம் எங்களுக்கு தென்படுகின்றது வார்த்தை நாங்கள் சுபஹான் அல்லாஹ் சுபஹான் சொல்வதும் அதனுடைய மீனிங் என்ன சுபஹான் அல்லாஹ்வுடைய மீனிங் என்ன லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ்வுடைய பொருள் என்ன அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பருடைய அந்த வார்த்தையுடைய பொருள் என்ன ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வகீல் இதனுடைய மீனிங் என்ன என்று சொல்லி ஒரு மனிதன் அதனுடைய பொருள் அதனுடைய சிறப்பு இந்த இரண்டையும் ஒரு மனிதன் விளங்கி சொல்வதாக இருந்தால் அது அவனுடைய உள்ளத்திலே ஒரு உயிரோட்டத்தை ஏற்படுத்துகின்றது அந்த வார்த்தைக்கு ஒரு உயிரோட்டம் இருக்கும் அது உயிரோட்டம் உள்ளதாக சிறந்ததாக எல்லா நேரங்களிலும் கடைபிடிக்கக்கூடியதாக இருக்கும் ஆகவே எந்த ஒரு வார்த்தையை சொன்னாலும் எந்த ஒரு திக்கரை நாங்கள் சொன்னாலும் முடிந்த அளவு அதனுடைய சிறப்பை நாங்கள் தேடி படித்தால் அது நூறு அலா நூறு பிரகாசத்துக்கு மேல் பிரகாசம் நன்மைக்கு மேல் நன்மையாக இருக்கும் அதே நேரத்தில் அதனுடைய பொருளையும் நாங்கள் தேட வேண்டும் சிறப்பையும் பொருளையும் ஒரு மனிதன் தேடுவது சிறந்த முறையாகவே அந்த அபு மூசாவுக்கு நபி அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தை தான் நபி அவர்கள் அதே வார்த்தையை சொல்லக்கூடிய நேரத்தில் மேலதிகமாக என்ன சொல்றாங்க சுவர்க்கத்துடைய பொக்கிசங்களை ஒன்றே நீ சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தை என்றால் அந்த சஹாபி அதை கைவிடுவாரா வாழ்க்கையிலே நிச்சயமாக கைவிட மாட்டார்கள் ஆகவே இந்த முறையை அவர்கள் கையாண்டு கையாண்டு இந்த முறையை நபி சல்லாஹு அலைய்ஸ் அவர்கள் கையாண்டிருக்கின்றார்கள் ஆகவே இது சகிஹான ஹதீஸ் இடம்பெற்றிருக்கின்றது அதே நேரத்தில் திர்மிதிலே இன்னொரு ரிவாயத்ிலே வருகின்றது ஒரு மனிதன் அவனுடைய மரண படுக்கையிலே வைத்து லா ஹவுல வலா இல்லா வில்லா என்ற வார்த்தையை சொன்னால் அவன் அதே நிலையில் மரணித்து விட்டால் அவனை நரகம் தீண்டமாட்டாதே நரகம் தீண்டமாட்டாதே என்ற ஒரு செய்தி திர்மிதிலே வந்திருக்கின்றது அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள் ஒரு மனிதன் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லி விட்டால் அல்லாஹ் அவனைப் பார்ச் சொல்கின்றான் அஸ்லம அபதி வஸ்ஸலம என்னுடைய அடியான் கட்டுப்பட்டு சரணடைந்து விட்டான் எனக்கு கட்டுப்பட்டு விட்டான் எனக்கு முழுமையாக சரணடைந்து விட்டான் இன்னும் ஒரு ரிவாயத்திலே வந்திருக்கின்றது சதகா அபதி என்னுடைய அடியான் உண்மை சொல்லி கொண்டிருக்கின்றான் என்னுடைய அடியான் உண்மை சொல்லி கொண்டிருக்கின்றான் அதே போன்று அபுதாபுதிலே வரக்கூடிய திருமதியிலே வரக்கூடிய செய்தியிலே நபி சல்லா அலிசம் அவர்கள் சொல்லுகின்றார்கள்

அதேபோன்று ஒரு மனிதன் இந்த வார்த்தையை சொல்லுவதை நபி சொல்லி சொன்னர்கள் கேட்டதும் நபியர்கள் அவரை அந்த மனிதனை இதோ இந்த மனிதன் அவனுடைய கை நரம்ப நன்மையை எடுத்து செல்லுகின்றான் கை நரம்ப நன்மையை எடுத்து செல்லுகின்றான் என்ற செய்தி அபுதாவுதிலே பதிவாக இருக்கின்றது அதேபோன்று திருமீதிலே அபுதாவுதிலே பதியக்கூடிய இன்னொரு செய்தி வருகின்றது நபி சொல்லா அலிசம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் ஒரு மனிதன் வீட்டிலே இருந்து வெளியேறி செல்லக்கூடிய நேரத்தில் இதெல்லாம் இதெல்லாம் கூவத்தை இல்லா என்ற வார்த்தை சொல்லப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் முக்கியமாக தொழுகைக்கு பின்னால் இந்த வார்த்தை சொல்லப்படுகின்றது இரவுலே தூக்கத்துக்கு சென்றால் இந்த வார்த்தை தூக்கம் எங்களுக்கு கலைந்து விட்டது என்று சொன்னால் அந்த இடத்திலே இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் அதே போன்று பாங்கு பின்னால் சொல்லுவோம் பாங்குக்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்தில் என்ற வார்த்தை அதிலே மிக முக்கியமாக நாள்தோறும் நாங்கள் பல தடவைகள் வீட்டிலே இருந்து வெளியேறக்கூடிய நேரத்தில் இந்த வார்த்தையை சொல்லும்படி வழிகாட்டப்பட்டிருக்கின்றோம் இந்த ஹதீசிலே சில அறிஞர்கள் கருத்துக்கள் பேசினாலும் சில அறிஞர்கள் இந்த ஹதீஸை சகை கண் கண்டிருக்கின்றார்கள் ஒரு மனிதன் வீட்டிலே இருந்து வெளியேறி செல்லக்கூடிய நேரத்திலே விஸ்மில்லாஹி தவக்கள்தும் அலல்லா ஓல ஹவுலவலா கூ வத்த இல்லாவில்லா ஓல ஹவுல ஓலா கூ வத்த இல்லாவில்லா இந்த வார்த்தையை ஒரு மனிதன் சொல்லிவிட்டான் என்று சொன்னால் விஸ்மில்லாஹி த வக்கல் தொலல்லா ஓல ஹவுலவலா கூ வத்த இல்லாவில்லாஹ் என்று சொன்னால் அவனை பார்த்து அங்கே சொல்லப்படும் வழக்குமார்களினால் அவனுக்கு ஒரு சுபசோபனன் மற்றே சொல்லப்படும் ஹுதீத ஓ குஃபீத ஓ ஊகீத ஹுதீத உனக்கு நேரான வழி காட்டப்பட்டு விட்டது ஓ குஃபீத உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தேவைகள் எல்லாம் நீக்கப்பட்டு விட்டது ஓ உகீத்த உனக்கு பாதுகாப்பும் வழங்கப்பட்டு விட்டது லா இல்லை எவ்வளோ ஒரு ப்ரொடெக்ஷனோட வீட்டில் இருந்து வெளியேறுகிறான் இன்சூரன்ஸ் தேவையில்லை சோர்களே இன்றைக்கு லைஃப் இன்சூரன்ஸில் இருந்து வீட்டில் வாகனத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களையும் வாரண்டி தேடி அலைகின்றோம் அதுக்காக வேண்டிய இன்சூரன்ஸ் காப்புறுதி தேடி அலைகின்றோம் அப்படியான ஒரு வாழ்க்கையில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் இது என்ன நடக்கின்றது அதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பின்னாடி தான் கம்பெனி வந்து எங்களுக்கு நஷ்டகீடுகள் வழங்கும் இது நடக்க முன்னே அந்த பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் சுண்ணாவுலே அதிகமாக அங்கே இருந்து கொண்டிருக்கின்ற சோர்களே பிஸ்மில்லாஹி ஹி தவக்கல் டு அல்லாஹ் அல்லாஹின் பக்கம் எங்களுடைய அனைத்து விடயங்களையும் பொறுப்பு சாட்டி மனிதனுடைய சக்தியில் எதுவும் கிடையாது லாஹோல் வலா கூத்த இல்லா பில்லா சொன்னால் என்னுடைய சக்தியினால் எதையும் சாதிக்க முடியாது என்னுடைய அறிவினால் எதையும் எனக்கு சாதிக்க முடியாது என்று பாருங்கள் சொர்களே பல அறிவாளிகள் பல படிப்பு படிப்புள்ள தரங்களில் உயர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள் பதவியிலே உயர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள் ஒரு சில வினாடிகள் ஒரு நொடி பொழுதிலே அவனுடைய பலத்தை இழந்து விடுகின்றான் அவனுடைய அறிவு ஒன்றுமே இல்லை அவனுக்கு எந்த பயனையும் தருவதில்லை அதற்கு மாற்றமாக அந்த அறிவின் மூலமாக அவன் சோதிக்கப்படுகின்றான் அந்த அறிவு அவனுக்கு கேடாக அவனுக்கே தீன்மையாக அது மாறிவிடுகின்றது அவனுடைய பதவி அவனுடைய அதிகாரம் அவனுக்கு எதிராக செயல்படுகின்றது ஆகவே இவைகள் அனைத்தை விட்டும் ஒரு மனிதன் அவனுடைய பலவீனத்தை தெரியப்படுத்தக்கூடிய வார்த்தைதான் லா ஹவுல வலா குவவத்த அந்த வார்த்தையுடன் அல்லாஹுவின் மீது முழுமையாக அவன் அவனுடைய காரியங்களை பரம்சாட்டி விட்டு ஒப்படைத்து விட்டு அவன் வெளியேறுகின்றான் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலா الله வலா ஹவுல வலா குவவத்த இல்லா பில்லாஹ் சொன்னால் இந்த மூன்றே மூன்று வார்த்தைகள் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலா الله வலா ஹவுல வலா குவவத்த இல்லா பில்லாஹ் இந்த மூன்று வார்த்தைகளின் மூலமாக மூன்று பாதுகாப்புகள் அவனுக்கு கிடைக்கின்றது ஒன்று வந்து ஹிதாயத் கிடைக்கின்றது ஏன் வீட்டுக்கு வெளியே சென்றால் இதனையோ தீன்மைகள் அவனை காத்திருக்கின்றது அவைகளில் இருந்து அவன் பாதுகாக்கப்படுகின்றான் அவனுடைய எத்தனையோ தேவைகளை நாடி அவன் வெளியேறுகின்றான் அந்த தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றது அவனுக்கு வர இருக்கக்கூடிய சோதனைகள் விபத்துக்கள் பிரச்சனைகள் இவைகளில் இருந்து அவனுக்கு பாதுகாப்பு கிடைக்கின்றது மேலும் ஷைத்தான்கள் அவனை விட்டும் ஒதுங்கிவிடுகின்றான் ஒதுங்கி விடுகின்றார்கள் அபுதாவுதாயத்திலே மேலதிகமாக வந்திருக்கின்றது ஒரு ஷைத்தான் அடுத்த ஷைத்தானை பார்த்து மனிதனை வழிகெடுக்கக்கூடிய அந்த ஷைத்தான்கள் மனிதன் எந்த இடத்திலே பலவீனமாக இருக்கின்றான் என்பதை உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய சைத்தான்கள் அல்லாஹ் சொல்லுகின்றானே இன்னகும் அந்த ஷைத்தானும் அவனுடைய கூட்டம் அவனுடைய கோஷ்டினர்களும் நீங்கள் அவர்களை அவதானிக்காத கண்காணிக்காத புறத்தில் இருந்து உங்களை பாதுகா பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் எதற்கு ஒரு மனிதன் எங்க விடுபடுகின்றான் எந்த இடத்துல பலவீனப்பட்டு விடுகின்றானோ அந்த இடத்துல ஷைத்தான் வந்து அவனை பிடித்து விடுவான் ஆகவே ஒரு சைத்தான் மற்ற சைதானை பார்த்து அவனுடைய கூட்டாளி எப்படி சொல்லுவானாம் கை பபிகளின் ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனை வழிகடுப்பதற்கு உனக்கு ஏதாவது சக்தி இருக்கின்றதா கைபலகிராஜு அவனுக்கு நேர்வழி வழங்கப்பட்டிருக்கின்றது அவனுடைய தேவைகள் பொறுப்பேற்கப்பட்டிருக்கின்றது அவனுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது அந்த வார்த்தையுடன் அவன் இருக்கின்றான் இந்த மனிதனை வழிகளை செய்வதற்கு உன்னால் முடியுமா என்று ஒரு சைத்தான் அடுத்த சைத்தானை பார்த்து சொல்லுவானாம் என்று அபுதாவுதல் நிர்வாகத்திலே மேலதிகமாக அந்த ஹரிசில் இடம்பெற்றிருக்கின்றது ஆகவே சோர்களே இது இந்த லாஹவலாக இல்லா பில்லாஹுடைய சிறப்பம்சங்களில் சொல்லப்பட்ட முக்கியமான செய்திகளும் அந்த வார்த்தைகளை மொழியக்கூடிய சொல்லக்கூடிய நேரங்கள் அதிலே மிக முக்கியமாக நாளாந்தம் நாங்கள் சொல்லக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான இடம் இருக்கின்றது பாங்குக்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்தில் பாங்குக்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்தில் நம்பி அவர்கள் சொல்லுகின்றார்கள் பாங்கு அதின் பாங்கு சொல்வதை கேட்டால் அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை அதே முறையில் நீங்கள் ரிப்பீட் பண்ணுங்க அதற்கு அந்த இடையிலே வரக்கூடிய ஐயா அலசலா ஐயா அல்பலா என்ற வார்த்தைகளை தவிர்த்து அந்த இரண்டு வார்த்தைகளுடைய நேரத்திலே ஐயா அலசலா தொழுகைக்காக வாருங்கள் ஐயா அல் ஃபலா வெற்றியின் பக்கம் விரையுங்கள் என்றே அங்கே மாதீனின் மூலமாக அழைப்பு விடுக்கப்படக்கூடிய நேரத்திலே நாங்கள் என்ன சொல்ல வேண்டும் இந்த பெரிய நன்மையின் பக்கம் நான் வருவதற்கு நான் இருக்கக்கூடிய இந்த தவறில் இருந்து விடுபட்டு நன்மையின் பக்கம் திரும்புவதற்கு அல்லாஹ்வின் மூலமாகவே என்று எனக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை எந்த விதமான வலிமையும் என்னிடத்தில் இல்லை என்று அவனுடைய பலவீனத்தை தெரியப்படுத்தக்கூடிய வார்த்தை தான் இப்போ இதிலே அங்கே ஹத்தீப் அவர்கள் சொன்ன விடயம் என்ன சொன்னால் இந்த வார்த்தை பிரயோகத்தை சிலர்கள் தப்பாக தவறாக வேறு ஒரு சந்தர்ப்பத்திலே பயன்படுத்துகின்றார்கள் எந்த சந்தர்ப்பத்தில் சொன்னால் ஒரு மனிதனுக்கு சோதனை முசீபத்துகள் வந்துவிட்டால் லாத்த இல்லா பில்லா இது அரசுக்கிட்ட நிறைய இருக்குது எங்க மக்களும் சில பேர் என்ன செய்கிறாங்க மரண செய்தி கேள்விப்பட்டால் லா இல்லா ஒரு விபத்து எக்சிடென்ட் பார்த்து அல்ல அவ்ளவு அக்குவத்தை இல்லா பிள்ளாட் இல்லை சோர்களே குரான் நமக்கு தெளிவாக இருக்கின்றது இந்நாள் இல்லாஹி இந்நா இளையராஜு ஊன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை களி மற்றும் சிறாஹுடத்திலே நாங்கள் மீழுகின்றோம் இந்த உலகத்தில் எங்களுக்கு எங்களை விட்டு நாங்கள் இழக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அது அல்லாஹுக்கு சொந்தமானது அவனை சென்றடைய அல்லாஹ் அல்லாஹு தெளிவாக சொல்லுகின்றான் பிஷேன் உங்களுக்கு அல்லாஹூ தாலாபயத்தின் மூலமாக பட்டினியின் மூலமாக உங்களுடைய சொத்துக்களை விளைச்சல்களை குறைப்பதன் மூலமாக விருப்பத்துக்குரியவர்களை மரணிக்க செய்வதன் மூலமாக உங்களை நிச்சயமாக அல்லாஹ் சோதித்துக் கொண்டே இருக்கின்றான் அந்த நேரத்திலே அந்த நேரத்திலே பொறுமையுள்ள மூமிங்கள் என்ன சொல்வார்கள் அவர்கள் இன்னால் இல்லாஹி இன்னா இலேஹி ராஜ் இன்னால் இல்லாஹி இன்னா இலேஹி ராஜ் உன் ஆகவே இந்த இன்னால் இல்லாஹி இன்னா இலேஹி ராஜ் உன் தான் இழப்புடைய நேரத்திலே சொல்லக்கூடிய வார்த்தை ஆகவே லாஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா இழப்புக்காக செய் சொல்வதல்ல இது ஒரு மனிதனுக்கு அவனால் முடியாத ஒரு காரியம் அவனின் மீது சுமத்தப்பட்டு விட்டது லாஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா லாஹவுல வலா கூவத்த இஸ்ராயலியாத்துகளே ஷேக் ஹல்ஸ் அபின் தைமியா அவர்கள் ஃபத்தாவா வழியை கொண்டு வந்திருக்கிறார்கள் இது ஹதீஸ் அல்ல இஸ்ரா இலியாத்திலே அறிவிக்கப்பட்ட செய்திகள் இஸ்ரா இலியாத்தனா பனு இஸ்ராலர்களுடைய அதாவது அறிஞர்களால் அறிவிக்கப்பட்ட செய்திகள் இந்த செய்திகளை பொறுத்தவரை நபியோர்கள் சொன்னார்கள் ஹத்தீசு அம்பிஇலவல ஹரஜ் இது அக்கீதாவில் முக்கியமான ஒரு தலைப்பு ஹத்திசு அன்பனி ஹரஜ் தப்சீரில் அதே போன்றே சில ஹதீஸ் விறுவுரை நூல்களை வந்திருக்கின்றது பனு இஸ்ரவேலர்களை பற்றி நீங்கள் சொல்லுவதாக இருந்தால் உங்களுடைய கொள்கைகளுடன் முரண்படாத அடிப்படை விடயங்களுடன் முரண்படாத செய்திகளை நீங்கள் சொல்லுங்க அதை நீங்க உண்மைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை பொய்ப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அதுல உண்மையாகவே பொய்யான செய்திகளாக இருந்தால் தூக்கி தள்ளிட வேண்டும் உண்மையாக ஹதீஷ்களுடன் ஏற்படக்கூடிய செய்தியா இருந்தால் எடுக்க வேண்டும் அந்த இரண்டுக்கும் இடம்பாடானதாக இருந்தால் அதை நாங்கள் என்று தள்ள வேண்டிய அவசியம் இல்லை உண்மை என்று முழுமையாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆகவே இந்த வார்த்தைகளை சில அறிஞர்கள் அவர்களுடைய நூல்களே மேற்கோள் காட்டி எழுதுவார்கள் அந்த அடிப்படையில் கொண்டு வந்திருக்கின்றார்கள் தாலா அரசை சுமக்கின்படி மலக்குமார்களுக்கு சொன்ன நேரத்திலே அவர்கள் எப்படி இறைவா உன்னுடைய இந்த பொக்கிசங்கள் அடங்கிய இந்த பெரிய அரசை நாங்கள் சுமப்பது என்று சொன்ன நேரத்தில் இல்லா சொன்னா என்று சொல்லுங்கள் அதனால் உங்களுக்கு அந்த சக்தி கிடைக்கும் என்ற கருத்தை ஷேக் இஸ்லாம் அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள் இது ஒரு பெரிய ஆதாரத்துக்குரிய விடயம் அல்ல ஏதோ சொல்ல வரேன் சொன்னால் அதை வைத்து அவர்கள் சொல்லுகின்றார்கள் ஒரு மனிதனுக்கு அவனுடைய சக்திக்கு மேலான ஒரு விடயம் அவனின் மீது சுமத்தப்பட்டு விட்டதுன்னா இந்த வார்த்தையை சொல்லுங்கள் ஆஃபீஸில் அவனால் சுமக்க முடியாத ஒரு பொறுப்பு இந்த நாட்கள் அப்படி தான் இருக்குது பத்து பேர் வேலை ரெண்டு பேர் செய்ய வேண்டியிருக்குது ஆகவே இப்படி அந்த வேலைப்பழு அதிகரித்து விட்டதா வீட்டில் நிறைய ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது கம்யூனிட்டியில் தினியோ தேவைகள் இருக்குது சமுதாய பணிகள் இருக்கின்றது சொந்த தேவைகள் இருக்கின்றது இதோடு சேர்த்து ஆஃபீஸ் வேலை வெள்ளிக்கிழமையில சனிக்கிழமை சொல்லி வித்தியாசம் இல்லாமல் இப்படியாக வேலைப்பல்கள் அதிகமாக இருந்தால் உட்காருங்க சோர்களெல்லாம் அவ்வளவளாக கூத்த இல்லாபில்லா சொல்லி பாருங்கள் لا حول ولا قوة إلا بالله இந்த காரியத்தை செய்வதாக இருந்தால் அல்லாஹுடைய உதவி எனக்கு தேவை நிச்சயமாக அல்லாஹ் அந்த பொருளுடன் அல்லாஹுவின் பக்கம் எங்களுடைய பலவீனத்தை நாங்கள் முன்வைத்து ஏன் அந்த வார்த்தையை சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான் என்னுடைய அடியான் உண்மை சொல்லிக் கொண்டிருக்கின்றான் என்னுடைய அடியான் அவன் சிரம்பணிந்து விட்டான் எனக்கு கட்டுப்பட்டு விட்டான் எனக்கு சரணடைந்து விட்டான் என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்லுகின்றான் என்றால் நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி எங்களை காத்திருக்கின்றது ஆகவே இந்த வார்த்தையை நாங்கள் தவறு தவறாக பிரயோகித்து விடக்கூடாது இப்படியான மரண செய்திகள் கேள்விப்பட்டால் விபத்துக்கள் ஏதாவது இழப்புகள் வந்தால் லா ஹவுலா குக்குவத்து இல்லாவில்லான்றது இது இந்த வார்த்தையை தவறாக மேம்படுத்தக்கூடிய ஒரு முறை அதே போன்று எங்களோட இல்லை இந்த நாட்டு மக்கள் நிறைய பேர்கள் நிறைய பேர்கள் அதை அவங்க உணராமல் சொல்லுகின்றார்கள் இந்த லா ஹவுல அலா அக்குவத்து இல்லாவி இல்லாஹன்ற வார்த்தை என்ன சொல்வாங்க லா ஹவுல அல்லா அல்லது லா ஹௌல் அலி சொல்லுவாங்க இது கருத்து எடுத்து பார்த்தோம்னா இது மிக மிகவும் தவறான கருத்து லா ஹவுல அலி இல்லா கண்டா எந்த சக்தியும் இல்லை நவூது பில்லா லாஹவுல் அல்லா லாஹவுல் அல்லான்னு சொல்கிறாங்க அல்லது லா அல்லாஹ் என்று சொன்னால் அந்த கருத்து சரியாக கம்ப்ளீட் ஆகாது அதுவும் சில சமயத்தில் லா அல் இல்லா என்று சொன்னால் அல்லாஹுக்கு எந்த சக்தியும் இல்லை என்ற சிறுக்கை தூண்டக்கூடிய ஒரு கருத்தாக வந்திடும் அதை நினைச்சி சொன்னா தான் அதுக்கு தப்பு இருக்கின்றது இவர்களுடைய அந்த அந்த மொழித்தல்ல அந்த பிரச்சனை இருக்குது இதை நிறைய பேர்கள் அதனால் ஹத்தியம் அவர்கள் அதையும் சுட்டி ஆகவே அந்த வார்த்தையை சரியாக முறையாக நாங்கள் மொழிய வேண்டும் ல ஹௌலூ இல்லா பில்லா என்ற வார்த்தையை சொல்லி எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய பலவீனங்களுக்கு நாங்கள் சக்தியை எடுத்துக்கொள்வோம் பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கு அல்லாஹுடைய உதவியை நாங்கள் நாடி நிற்போம் நன்மைகளை செய்வதற்கு அல்லாஹுடைய உதவியை நாங்கள் நாடுவதற்காக இந்த வார்த்தையை அடிக்கடி மொழியக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோம் சொல்லப்பட்ட அந்த சந்தர்ப்பங்களில் அந்த வார்த்தையை உணர்வுபூர்வமாக கருத்துடன் அதனுடைய சிறப்பம்சங்களை உள்ளத்தில் நிறுத்தி சொல்லி எங்களுடைய வாழ்க்கையில சுண்ணாவை கடைபிடிக்கக்கூடிய நட்பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹுத் எங்கள் அனைவர்களுக்கும் கொடுத்தருள்வான ஒ அஹுத் அவான் அலமதுல்ல அபு ஆலமீன் அலாமும் வரமத்தி வரகா சுனி